ஐயா உண்டு சொந்தங்களே, அனைவருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நாஞ்சில் நாதம் ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு வந்திருக்கிறோம். அழகு அழகு பாடல் எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க. இந்த அழகழகு பாடல் பாடுறதுக்கு காரணமாக இருந்தவங்க ஸ்ரீசங்கர் ஐயா, சுஜிமோன் ஐயா. அந்த பாட்டு ப்ரொடியூஸ் பண்ணவங்க வரல. இப்போ அவங்க மூலமாக இப்போ இன்னொரு சாங் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் வந்து பாடுறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கிறோம். நம்ம டீம் எல்லாருமே வந்து உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுங்கள். இதாங்க நம்ம சொந்தம் சிவசந்திர ஐயா, அவங்க பையன் இருக்கிறாங்க. சுஜிமோன் ஐயா பாட்டு எழுதுகிறவங்க, ஸ்ரீசங்கர் ஐயா டியூன் போடுறவங்க, அதுக்கப்புறம் மௌலின்னு ஒரு தங்கச்சி, ஹெனான்னு ஒரு தங்கச்சி, அமீர்தா அவங்க, அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி ஐயா, நான், அப்புறம் ஸ்டுடியோ ரெக்கார்டிங்கில் உள்ள ஓனர் அவங்களும் உட்காந்துருக்குறாங்க. நீங்கள் வாழ்த்து சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா உண்டு.